ஆமா, அதான் நம்முடைய சேரமான் பெருமான் நாயனார் அங்க பெருமான் இடத்திலேயே சொல்றாருங்க இல்லைங்களா? மருவு பாசத்தை அகன்றிட வன்தொண்டர் கூட்டம் வைத்தனை என்ன அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்டயே சொல்றார். மருவு பாசங்கிறதுக்கு சிவகணைய உரை சொல்லுகின்ற பொழுது வாசனா மலம் அப்படிங்கிறாருங்க. அதான் பெருங்காயம் இருந்த தீர்ந்தாலும் கூட பெருங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த மனம், டப்பாவில் இருக்கக்கூடிய மனம் நமக்கு போகாது. அது மாதிரி மலம் நீங்கினாலும் அந்த மல வாசனை தாக்குமா? மல வாசனை தாக்காம இருக்கிறதுக்கு தான் சீவன் முக்தர்கள் என்று சொல்லக்கூடிய அணைந்தோர்கள் அவ என்ன செய்யறாங்க? அணைந்தோர்கள் என்ன செய்யறாங்கன்னா அடியார்களோட இருப்பாங்க, கோயிலுக்கு வழிபாட்டுக்கு போவாங்க. இதெல்லாம் கடைசி வரைக்கும் நம்ம ஏன் செய்யணும்னா அந்த மல வாசனை நம்மளை தாக்காம இருக்கிறதுக்கு தான். என்னதான் நம்ம மலம் நீக்கம் பெற்றாலும் உலகத்தாரோட நம்ம இணங்கி இருக்கின்ற பொழுது மீண்டும் அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை தவிர்க்கிறதுக்காகத்தான் அடியார்களோட இருக்கு. அதான் பத்தராய் பணிவார் புராணம் அதுதான் நமக்கு சொல்லுது. பத்தராய் பணிவார்னா யாருங்க? சிவன் முக்த அடியார்கள் தான் பத்தராய் பணிவார்கள். இந்த உடம்பு இருக்கின்ற பொழுதே பெருமானுடைய அந்த முக்தியை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நாயன்மார்கள் தான். அதுக்காகத்தான் வந்து அடியார்களை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு காரணம். மீண்டும் வந்து பற்றாமல் இருக்கிறதுக்கு தான். யோகி ஆசையில் மெய்த்தவராகி அப்படின்னு சொல்லி மெய்த்தவர் நேரிழையை கலந்திருந்தே புலன்கணைந்தும் வென்றானை. உமையம்மையோடு இருக்கிறாரு ஆனா பெருமான், ஆனா புலன்களை எல்லாம் வென்றவர் பெருமான் அப்படிங்கிற. நேரிழை அப்படின்னா உமையம்மை. நேரிழையை கலந்திருந்தே புலன்களைந்தும் வென்றானை என்று சொல்லி திருத்தாண்டகம். யோகியாயிருந்த உயிர்க்கு யோகத்தை புரிதல் ஓரார் என்று சொல்லி சித்தியார்ல வந்து பெருமானுடைய நிலையை சொல்லுகின்றது. பொறிவாயில் ஐந்தவைத்தான் என்று சொல்லி வள்ளுவ பெருமானும்.